Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா தேன்மொழி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 32 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் சைவ வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்இ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மாதானா 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை மறு திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க வந்துட்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருமண வாழ்க்கையில் ரொம்பவே அடிபட்டு கஷ்டப்பட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு திருமண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இவங்க ஒதுங்கி தனிமையில் வாழ்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்களாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு பெற்றோர்களோட சம்மதம் இல்லாமல் தான் தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்து லவ் பண்ணி தான் இவங்க திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு தன்னுடைய அம்மா அப்பா சொந்த பந்தம் கூட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இல்லாதனால இவங்க இன்றைக்கி கை நிறையா சம்பாதிக்கிறதுனால தான் இஷ்டம் போல் இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன தான் இன்றைக்கி ஆடம்பரமான ஒரு வசதியான சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் தன்னுடைய ப்ரைவசிக்காகனாச்சும் கண்டிப்பாக ஒரு ஆண் துணை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இவங்க வந்துட்டு முதல் திருமண வாழ்க்கை தான் கசந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையினாச்சும் தான் இஷ்டப்பட்ட மாதிரி சரியான புரிதல் உள்ள ஒரு ஆண் துணை தேவைங்கிற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி இவங்க மறு திருமண வாழ்க்கைக்காக வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஒருவேளை மறுமணம் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கல அப்படின்னா லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய ஒரு ஆண் துணை கிடைச்சா கூட போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு ரொம்பவே மனம் உடஞ்சி இன்றைக்கி அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக பழகக்கூடிய ஒரு ஆண் துணை கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கிறதுனால இந்த மணமக்களுக்கு வந்துட்டு உடனடியாக வரன் அமைப்புக்கு வந்துட்டு ஒரு ஆண் துணை தேவைன்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரில் இவங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால இவங்களுடைய பேரில் தான் வீடு எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பூர்வீக நிலமும் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு வந்துட்டு இப்போதைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு காஞ்சிபுரம் பகுதின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு திருமண வாழ்க்கை முடிஞ்சதுக்கப்புறமா தன்னுடைய அண்ணங்கிட்ட மட்டும் கான்டாக்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய அண்ணன் வந்துட்டு இன்னும் திருமணம் பண்ணல. தன்னுடைய தங்கச்சிக்கு வந்துட்டு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சதுக்கப்புறமா தான் தான் திருமணம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு இப்போ ஃபாரினில் நல்லபடியாக கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால தனக்குன்னு ஒரு வீடு கட்டினதுக்கப்புறமா தான் திருமணத்தை வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு குறிக்கோளோட அவங்களுடைய அண்ணன் வந்துட்டு இன்றைக்கி ஃபாரினில் வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துலையும் இவங்களுக்கு பங்கீடு இருக்கிறதுனாலையும் ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, தனக்கு வந்துட்டு பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல படித்த தான் தகுதிக்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகம் எல்லாம் சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி கை நிறையா வந்துட்டு பணம் வச்சுருக்கிறதுனால மணமகன் வந்துட்டு ஏதாச்சும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் கூட இவங்க வந்துட்டு ஃபினான்சியலாக இவங்க ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இவங்களுடைய கேஸ்ட்லேயே மணமகன் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் ஏதோ ஒரு கேஸ்ட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வயது தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சிவகாமி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 42 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆசாரி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்தமாக மரப்பற்றை வந்துட்டு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இன்றைக்கி இவங்க விடோவா தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு பொண்ணை வந்துட்டு கட்டி கொடுத்துட்டதாகவும் இன்னொரு பொண்ணு வந்துட்டு கல்லூரி படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படிப்பு முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பொண்ணையும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாக்க நம்மளுக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண் துணை இல்லாமல் ஆதரவுக்குன்னு கூட ஆள் இல்லாமல் போயிருமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய ப்ரைவசிக்காகவும் தன்னுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்காகவும் இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி நல்லபடியாக நல்ல ஒரு நகை பணம் காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக படிப்பறிவு எந்த ஒரு தகுதியும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னை பார்த்துக்கிட்டு தன்னுடைய பிஸ்னஸையும் ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகத்துலலாம் துளி கூட நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால தன்னை புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் அன்பாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் பெருசாக ஆட்சேபனை எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சேலத்தில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 8 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தான் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தனக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம். அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயஸ்ரீ. இவங்களுக்கு வயது வந்துட்டு 23 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் மாதம் ஒரு 18,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான். இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இவங்களுக்கு முதல் திருமணம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு துறையூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தன்னுடைய ஜாதியிலேயே மணமகன் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு நாகதோஷம் இருக்கிறதுனால கல்யாணம் வந்துட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு நாகதோஷம் உள்ள பையன் வந்துட்டு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்க இந்த தோஷம்லாம் பார்க்காத மணமகனுக்கு கிடைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு திருமண வாழ்க்கை வந்துட்டு தடைப்பட்டு நிற்கிறதுனால தன்னுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய கணவர் வந்துட்டு முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை மறு திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.